வராகியை வந்து வீட்டில் வச்சு கும்பிடலாமா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பூஜையில் எத்தனையோ அம்மன் சுவாமிகள் இருக்குது. அம்மன் சுவாமிகளில் வந்து ஏன் இன்றைக்கி வராகியை பார்த்திங்கன்னா எல்லோரும் அந்த காலத்தில் வச்சுக்கலைனாக்கா, அம்மா சிலை வேண்டாம், ஃபோட்டோ வேண்டாம், வராகி தாயே என்னை வந்து இந்த ஒரு பிரச்சனையில் இருக்குன்னு காப்பாற்று. இந்த பஞ்சமி திதியில் வந்து நீங்கள் அந்த மந்திரம் போட்டு பாருங்கள். எந்திரத்தோடு சேரும் பொழுது, மந்திரத்தோடு சேரும் பொழுது அங்கே மிகப்பெரிய தந்தி அலை உருவாகும். எங்கள் வீட்டு இருக்கக்கூடிய வெங்காயம் பால் குடிக்கிறாங்க, இல்லை பார்த்தீங்கன்னாக்கா பதார்த்தத்தை எடுத்துக்கிறாங்க, அபிஷேகத்தை ஏற்றுக்கிறாங்க, தீபம் காட்டும் போது பார்த்திங்கன்னா அந்த சைடு நல்லாவே அந்த எனர்ஜி இழுக்குது.
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஆன்மீகம் சார்ந்த நம்முடைய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக mayan senthil kumar அவர்கள் இணைந்திருக்காரு. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ஆ நல்லா இருக்கேன்.
ஓகே, இன்றைய நிகழ்ச்சியில வந்து பொதுவாக நம்ம பரிகாரங்கள் பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம், மக்களுக்கு பயனுள்ள தகவலா இருந்திருக்கு. இன்றைய நிகழ்ச்சியில வந்து வாராகி வழிபாடு, ஆஹ் இன்னைக்கு கேட்ட வரங்களை கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வமா வாராகியை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த வாராகிக்கான வழிபாடு முறைகள் பத்தி சொல்லுங்க சார். இது எப்படி நம்ம சரியா வழிபடணும்?
கண்டிப்பாக வரமாகி வரமாகி எல்லா வரத்தையும் தரக்கூடிய ஒரு தாய் அப்படின்னா வராகி தாய். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ராஜராஜ சோழன் கட்டிய பெரிய கோயிலே பார்த்திங்கன்னா வராகிக்கு அவ்வளோ பெரிய ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. ஸோ வராகி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா வீட்டில் இப்போ இல்லை, முன்னாடிலாம் யாருக்குமே அது பெருசாக தெரியல. இன்றைக்கி வந்து ட்ரெண்ட் அப்படின்னாக்கா வராகி அம்மன். ஸோ எல்லாத்துக்குமே வெளிச்சத்தை தந்ததுனால இப்போ இன்றைக்கி வெளிச்சத்துக்கு வந்திருக்குது அந்த விஷயம், அவ்வளோதான். ஸோ அப்போது வராகியை வந்து வீட்டில் வச்சு கும்பிடலாமா? ஃபஸ்ட்டு நிறைய பேர் கேட்குற விஷயம். கண்டிப்பாக வச்சுக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பூஜையில் எத்தனையோ அம்மன் சுவாமிகள் இருக்குது. அம்மன் சுவாமிகளில் வந்து ஏன் இன்றைக்கி வராகியை பார்த்திங்கன்னா எல்லோரும் அந்த காலத்தில் வச்சுக்கலைனாக்கா அவங்களோட உருவ அமைப்பை பார்த்து சரிலாம் வைக்கலாமான்னு ஒரு பயத்தில் வைக்காமல் இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு விஷயம் இருக்குது. முன்னாடி காட்டேரி அப்படிங்கிறது பெரிய பூதமா இல்லை சுவாமியா?
காட்டேரிங்கிறது நிறைய பேரோட குலதெய்வம் எல்லாம் கூட சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கேள்விப்பட்டிருக்கோம்.
அது காட்டேரி அப்படின்னா எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும். ஆனால் அது அம்மன் தான்.
ஆஹ்
அதாவது ரெண்டாக பிரிக்கிறாங்க, நிலம், காடு. அப்போ வந்து நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் சாந்த குணமாக இருக்காங்க, அது அம்மன் சாமிகளில் வந்துடுது. காட்டில் ஏறி அம்மன், அதாவது காட்டு ஏரி அம்மன், காட்டு விலங்குகளை பாதுகாக்கிறதுக்கு அம்மனுடைய சக்தி அது பாதுகாக்கிறதுக்கு. அப்போது அதுவும் அம்மன் தான். அந்த அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் உக்கிரமாக அப்படி பண்ணாங்க. ஸோ அப்போது அது எவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு அம்மன். ஸோ அவங்களுக்குலாம் அது இப்போ யாருக்குமே தெரியாது. ஓ, காட்டேரினா அது ஒரு பெரிய ஒரு பேய், அப்படின்னு நினைக்கிற நெகட்டிவாக பார்க்குறாங்க.
நெகட்டிவா பார்ப்பாங்க.
ஆனால் பயங்கர சக்தி வாய்ந்தது. ஸோ அதுமாதிரி ஒவ்வொருத்தவங்களோட ஃப்ரீக்வன்சிக்கு தகுந்த மாதிரி அந்த காலத்தில் உருவ அமைப்புகள் வந்து தெய்வ வழிபாடில் இருந்துச்சு. அதே மாதிரி தான் வராகி அம்மனுக்கு இப்போ புரிய ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் சக்தி என்பது பெரிய விஷயம். வேண்டிய வரம், இன்றைக்கி குழந்தை வரமாக இருக்கட்டும், பண வரவாக இருக்கட்டும், வீட்டோட நிலைமையே இப்போ பார்த்திங்கன்னா நிறைய நெகட்டிவிட்டி இருக்குல்ல, அந்த நெகட்டிவிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயத்த அன்றைக்கி வந்து சொல்லுவாங்கள்ல, உக்கிரமான சுவாமி அப்படின்னு சொல்லுவாங்க. பவர்ஃபுல் அதிகமாக இருக்கிறது தானே உக்கிரம் அப்படின்னு சொல்லுவாங்க. உக்கிரமாக ஒரு சக்தியை கொடுத்துட்டாங்கப்பா, உக்கிரமாக இருக்குப்பா அவன் பேச்சுனா ஸ்பீடு, அந்த ஸ்பீடு வந்து அம்மன். அதனால் சில பேர் சொல்லுவாங்க பக்குவமாக இருக்கணும், பத்திரமா இருக்கணும், பதார்த்தமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மைதான். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கூல் இருக்குன்னா ஹெட்மாஸ்டர் எவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லாக இருப்பார் டீச்சரை தாண்டி. அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு பவர். ஸோ இன்றைக்கி வராகியை பற்றி பேசுறதுனால வரம் தருபவள், அழகாக மனம் படைத்தவள், மென்மையான குணம். ஆனால் பேருக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா வராகி அப்படின்னு. அது வரமாகி பவம் பவானி சக்தி சொல்லுவாங்க. பவம் பவானி பவத்துக்குள் இருக்கக்கூடிய நம்மளுடைய சாந்த ஸ்வரூபம் அப்படின்னு சொல்லுவாங்க. கனிவான உள்ளம். போயிட்டு இதை தான் வச்சாதான் நான் தருவேன்லாம் கிடையாது, இந்த பூஜை புனஸ்காரங்கள் பண்ணாதான் நான் உனக்கு வரம் தருவேன் கிடையாது.
ம்.
மனம் உகந்து அன்போடு அது வந்து அம்மா சிலை வேண்டாம், ஃபோட்டோ வேண்டாம், வராகித்தாயே என்னை வந்து இந்த ஒரு பிரச்சனையில் இருக்குன்னு காப்பாற்றினா எந்த ரூபத்துலேயாவது வந்து காப்பாற்றிடுவேன். இது என்னோடய லைஃப்லேயும் நான் பார்த்துருக்கேன், நிறையா பேர் சொல்ல கேட்டிருக்கேன், நிறையா அற்புதங்கள் பார்க்க சொல்லவும் கேட்டிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வராகி தாயோடைய அம்சாவளி.
ஓகே. இப்போ நிறைய பேர் வந்து சிலைகள் வீட்ல வந்து வச்சு வழிபடுறாங்க. இந்த சிலையை முறையா நம்ம எப்படி வழிபடணும் சார்?
இது அதான் சொன்னேன் இல்லையா, அது சிலை அப்படிங்கிறது பற்றில சில பேர் வந்து சாதாரண சிலைன்னு மட்டும் வச்சிட வேண்டாம். அதுக்கு ஒரு பவ்யம், எந்த ஒரு சிலையாக இருந்தாலும் நம்ம வந்து பவ்யமோடு வச்சுக்கணும், வராகி தாயோட பயபக்தியோடு வச்சுக்கணும். அப்போ வீட்டில் வச்சுருக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த ட்ரெஸ்ஸிங்ஸ் அலங்காரம்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு பெண்ணுக்கே ஒரு குணம் அப்படின்னா அதுவுமே அவங்களுக்கு பிடிச்சது தான். அப்போ சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து விளக்கு கூட ஏற்ற மாட்டாங்க, வச்சுட்டு பேசாமல் விட்ருவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஏதோ வச்சோம் நம்மளும் வீட்டில் வச்சு பார்ப்போம், இந்த வச்சு பார்ப்போம்னா இருக்கக்கூடாது. உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கணும். மொதல் வீட்டில் நீங்கள் வராகி தாய் சிலையை வைக்கிறீங்க, இல்லைன்னா ஃபோட்டோ வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் வைங்க. அதான் என்னுடைய அன்பான வேண்டுகோளும். அதுதான், டெஸ்ட் பண்ணக்கூடாது.
டெஸ்ட் பண்ணக்கூடாது.
ஹண்ட்ரட் பர்சன்ட் அது வந்து நம்பி வைக்கணும். அந்த நம்பி வைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது வந்து மகாசக்தி. இல்லை நீங்கள் சும்மா ஜஸ்ட்டு டெஸ்ட் பண்ணால் கூட உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க தான். ஆனால் ட்ரஸ்ட்டோடு இருக்கவங்க வைங்க, வீட்டில் வழிபடுறது சொல்கிறேன். இல்லைன்னா வைக்க வேண்டாம், வச்சு பார்ப்போம், மற்றவங்களாம் வச்சுருக்காங்களே நம்மளும் வைப்போம் அப்படி இல்லை. உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், மொதல் மொதல் பிடிக்கணும் அந்த அன்பு பரிமாற்றம். வேறு எந்த ஒரு பெரிய பக்தி இருக்குது, எனக்கு கால் விழு, எனக்கு டெய்லி விளக்கேற்றுன்னு அவங்க கேட்கல. ஆனால் சரணாகதி எதிர்பார்ப்பாங்க, அங்கே உண்மையை எதிர்பார்ப்பாங்க. அங்கே நீங்கள் உண்மையான ட்ரஸ்ட் இருக்கான்னு பார்ப்பாங்க. ட்ரஸ்ட் இருந்துச்சுன்னா பல மிராக்கள் பண்ணியிருக்காங்க பண்ணுவாங்க.
ம், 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 ம்.
ஸோ அதனால் அவங்களுக்கு சின்ன சின்ன குட்டி குட்டி அபிஷேகம் சிலையாக இருந்துச்சுன்னா, ஃபோட்டோ வந்தால் மஞ்சள் குங்குமம், அதில் ஒரு சின்ன ஒரு ப்ராசஸ் இருக்குது. அந்த அந்த கலவை அபிஷேகம் பண்ணலாம், பொட்டாவும் வைக்கலாம். துளசி, மஞ்சள், ஏலக்காய், பச்சை கற்பூரம், இதான் இதான் இன்க்ரீடியன்ஸ். இதை வாங்கி அரைச்சி வச்சுக்கணும். பொட்டாக வச்சாலே போதும், அவங்களுக்கு பிடிச்ச வாசம் அது.
அபிஷேகமாக பண்ணுறீங்களா? தண்ணியில் மிக்ஸ் பண்ணி பன்னீரில் மிக்ஸ் பண்ணி அபிஷேகம் பண்ணலாம். ஸோ அவங்களுக்கு பிடிச்ச விஷயம் பார்த்திங்கனாக்கா பச்சை கற்பூரம். எப்படி உங்களுக்கு வந்து பெருமாளுக்கு பச்சை கற்பூரம் நம்ம சொன்னோமோ அதே மாதிரி தான் அவங்களுக்கு பச்சை கற்பூரம் வாசம் ரொம்ப பிடிக்கும். அதான் சொல்லுவாங்க, வா ஆடி ஆடி வந்தேனே பச்சை கற்பூரத்தை பாடி வந்தேனேன்னு சொல்லுவாங்க. ஸோ அது ஒரு வார்த்தை வாசகமாக மட்டும் கிடையாது, அவ்வளோதான். இந்த ட்ரெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு அழகாக நேர்த்தியாக நீங்கள் நிறைய குட்டி குட்டியான அவ்வளோ அழகான ட்ரெஸ்ஸஸ்லாம் கிடைக்கிது அம்மனுக்கு உள்ளது. அதை வாங்கி அழகு பார்த்தாலே போதும், உங்களை அழகு பார்த்துருவாங்க அவங்க. அவங்களுக்கு பிடிக்கும். எந்த அளவுக்கு இந்த பூ அலங்காரம், அந்த அலங்காரங்கிறது தான் சொல்லுவோம், அது பெரிய விஷயம். அலங்கரித்து பார்த்தாங்கன்னா உங்களை அலங்கரித்து பார்த்துருவாங்க. தங்கம் பவுன் எத்தனை வேணாலும் இருக்கலாம். நீங்கள் சும்மாவே பார்த்து கூட அவ்வளோ சிம்பிளாக சிலை வச்சுருக்கீங்க, சிம்பிளாக ஒரு டிசைன், சிம்பிளான ஒரு ட்ரெஸ் அழகாக போட்டு அவங்கள பத்திரமா இருக்கக்கூடிய இடம், அழுக்காக போட்டுறக்கூடாது. விளக்கு கண்டிப்பாக ஒரு ஒரு விளக்கு ஏற்றிருக்க முன்னாடி எந்த விளக்கை வேணாலும் இந்த அபிஷேக போட்டு, இந்த அபிஷேக கூட்டு, இந்த மாதிரி குட்டி குட்டி நீங்கள் அந்த பக்கத்தில் உங்கள் ஃப்ரெண்டு கூட எவ்வளோ அழகாக நீங்கள் மெர்ஜாகி பேசுவீங்க, அந்த மாதிரி மட்டும் அந்த அம்மன் கிட்டே நீங்கள் பேசிட்டீங்கன்னா அவங்க வேறு அளவு உங்களுக்கு லைஃப்பை கொண்டு போவாங்க. அதே மாதிரி வீட்டில் தீய சக்திகள் இருக்கவே விட மாட்டாங்க. உங்கள் உடம்புல உயிராற்றல் இருக்காது. சில பேர் எங்கெங்கேயோ போயிட்டு வருவோம், அதெல்லாம் அவங்க கிளென்சிங்கில் அவ்வளோ பெரிய ஒரு சக்தி. நீ நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு என்னென்ன அம்சங்கள் இருக்கோ அத்தனை அம்சமும் உங்களுக்கு தருவாங்க.
இதெல்லாம் நம்ம கேட்கணும்னு இல்லை, அந்த சிலைகள் வீட்டுல இருந்தாலே நடக்கும் இல்லையா?
ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த எந்த வசதியுமே இல்லையே, நான் வீட்டில் வைக்கணும்னு ஆசைப்பட்றேன், சின்ன சிலையை வாங்கி வச்சாலே போதுமான விஷயம். ஒரு சின்ன திரை, அவ்வளோதான். அதேமாதிரி வீட்டில் மற்ற எல்லா தெய்வங்களோட அவங்களையும் வைக்கலாம். ஐயோ அவங்களுக்கு மட்டும் முதலாக அதை மட்டும்தான் வைக்கணும். சில பேர் நினச்சிட்டு இருப்பாங்க, ஐயோ அவங்க வந்து ஸ்பெஷலாக எதிர்பார்ப்பாங்க. ஸ்பெஷலாக அன்பை மட்டும்தான் எதிர்பார்ப்பாங்க. அதை மட்டும் கொடுத்தாலே போதுமான விஷயந்தான் உங்களுக்கு.
ஓகே. அதே மாதிரி வாராகி வழிபடும் போது நமக்கு முழு பலன் கிடைக்கணும் அப்படின்னா எந்திரத்தோட வைத்து வழிபடணும் அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி சொல்லுங்க.
கண்டிப்பாக இப்போ நீங்கள் வந்து ஃபோட்டோ ஃபோட்டோவாக இருக்கட்டும், இல்லைன்னா உங்களுக்கு வந்து ஒரு சிலையாக இருக்கட்டும், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த பூஜா ஸ்டோர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா வராகி எந்திரம் நிறைய கிடை கிடைக்கிது. முன்னாடிலாம் உட்காந்து எழுதணும், அந்த காலத்துலலாம் வைக்கும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா பிரதிஷ்டை பண்ணி அவ்வளோ எழுதுவாங்க. இன்றைக்கி நிறையாவே கிடைக்கிது. அது வந்து ஆறுக்கு ஆறு இதில் பெரிய சிலையாக இருந்துச்சுன்னா ஆறுக்கு ஆறு சிலையில் வைக்கலாம். இல்லைன்னா மூணுக்கு மூணு வந்து த்ரீ பை த்ரீ வந்து உங்களுக்கு அழகாகவே கிடைக்கிது. சிலைக்கடியில் அதை வச்சிடணும், வச்சா இன்னும் உயிரோட்டம் இருக்கும். ஸோ எல்லோரும் சிலையை வாங்கி வழிபடுறாங்க, ஆனால் அந்த எந்திரம் வைக்க மறந்துடுறாங்க. எந்திரம் வந்து பார்த்திங்கனாக்கா முக்கியமானது. நம்ம வார்த்தையை வராகி மந்திரம் நீங்கள் அழகாக சிலை வச்சுருங்க, எந்திரம் வச்சுருங்க. அந்த உங்களால் சொல்ல டைம் இல்லைன்னா வராகி மந்திரம் ஒன்று ஸ்பீக்கரில் போட்டுகிட்டே இருக்கலாம், அந்த இடமே வைப்ரேட் ஆகும்.
ம்.
நீங்கள் சொன்ன வராகி மந்திரம் சொன்னாலும் சரி, இந்த பஞ்சமி திதியில் வந்து நீங்கள் அந்த மந்திரம் போட்டு பாருங்கள். எந்திரத்தோடு சேரும் பொழுது, மந்திரத்தோடு சேரும் பொழுது அங்கே மிகப்பெரிய தந்தி அலை உருவாகும். அவங்களுடைய கா அவங்களுடைய எனர்ஜி, அதான் சொல்லுவாங்க கம்ஃபர்ட். தெய்வங்களுக்கு என்றைக்குமே கம்ஃபர்ட் கொடுத்தோம்னு வச்சுங்களேன், கம்ஃபர்ட் நமக்கு கிடச்சிரும்.
வாழ்க்கையில். அது அழகாக உட்கார வைக்கிறதுக்கு தான் அந்த மந்திரம், எந்திரம். அந்த எந்திரம் கிடைக்கிது எல்லாமே. நீங்கள் வந்து வராகி எந்திரம் அவசியம் வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பர். ஸோ அவங்கள வந்து அந்த கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே கொண்டு வந்துட்டோம்னா அவங்கள நம்மளை கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே வச்சுக்கிட்டே இருப்பாங்க போதும்.
ஓகே. காரிய சித்தி தான்.
காரிய சித்தி.
ஸோ நம்ம வாராகி பத்தி பேசும்போது நீங்க சொன்னீங்க, நம்ம ஆபீஸ்ல இருக்கிற வாராகி கூட பல அதிசயங்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. அதை பத்தி சொல்லுங்க.
கண்டிப்பாக நம்ம ஆஃபீஸில் இருக்கக்கூடிய நம்ம வீட்டிலேயே வச்சுருக்கோம். அதுமாரி வந்து ஆஃபீஸில் ஆஃபீஸ்லேயும் வச்சுருக்கோம். அழகாக பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் அடி சிலை, அவ்வளோ அழகாக ட்ரெஸ்ஸிங்ஸ் உண்டு. அதனால தான் நான் அனுபவித்து சொல்லிகிட்டு இருக்கேன். அழகாக நீங்கள் பால் கொடுத்தீங்கன்னா கூட பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக எடுத்துப்பாங்க. அதேமாதிரி சில பேர் விளக்கு எரியும் போது பார்த்திங்கன்னா அவங்கள நோக்கியெல்லாம் எரியும். அதேமாதிரி ஏதாவது நம்ம சொல்ல போகிறோன்னா பூ விழும், கரெக்டான விஷயங்கள். இந்த மாதிரி அவங்க எனர்ஜி அங்கே இருக்குது, நான் இருக்கேங்கிறத ப்ரூஃப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ம், ம், ம்.
ஸோ இதெல்லாம் வந்து என்னோடய ஆஃபீஸில் மட்டும் கிடையாது. இன்றைக்கி வந்து வராகியை வழிபடக்கூடிய தொண்ணூறு பர்சன்ட் வீட்டில் இது நடக்கும்.
ம்.
இப்போ நான் ஆஃபீஸில் வச்சுருக்கேன்னு சொன்னேன்னா அது மிகைப்படுத்தி சொல்கிறதா எடுத்துக்கலாம். நான் இது தனிப்பட்ட ஒரு அதிசயம் சொல்ல மாட்டோம். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு இருக்கக்கூடிய வராகியும் பால் குடிக்கிறாங்க, இல்லை பார்த்தீங்கன்னாக்கா பதார்த்தத்தை எடுத்துக்கிறாங்க, அபிஷேகத்தை ஏற்றுக்கிறாங்க, தீபம் காட்டும் போது பார்த்திங்கன்னா அது சைடு நல்லாவே அந்த எனர்ஜி இழுக்குது. இது எல்லாருமே ஒருத்தவங்க சொன்னால் ஏதாவது மிகைப்படுத்தி சொல்லலாம். மேக்ஸிமம் வராகி உபாசகர்களாக இருக்கட்டும், வராகியை கும்புறவங்களாக இருக்கட்டும், இந்த அதிசயத்தை அவங்க கண் கூட உணர்ந்திருப்பாங்க. அதனால தான் இதை சொல்கிறேன். இப்போ வந்து பஞ்சமி திதி தான் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்குமே இன்றைக்கி பதிவாயிடுச்சு. வெள்ளிக்கிழமையில செய்யலாம். வெள்ளி வந்து பார்த்திங்கனாக்கா அவங்களுக்கு அவங்களுக்கு வெள்ளி அதில் எல்லா அம்மா அம்பாள்னாலே அவங்களுக்கு வந்து வெள்ளி.
அம்பாளுக்கான.
அதனால சில பேர் வந்து பண்ணுற எதை நினச்சிக்கிறாங்க, அந்த திதிக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. நல்ல விஷயங்களை நம்ம வெள்ளிக்கிழமையிலே நிறையாவே பூர்த்தி பண்ணலாம். பஞ்சமி திதியில் ரொம்ப ரொம்ப முக்கியமான உங்களுடைய வழிபாடு இருக்கும் இல்லையா, ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு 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 ஆஃபீஸ்க்கு போகணும், ஒரு வேலை நடக்கணும், அந்த மாதிரி நேரத்தில் சங்கல்பத்தை வச்சாலே போதும். மற்ற நேரத்தில் வெள்ளி நான் டெய்லியே உங்களுக்கு அந்த வழிபாடு முறையில் அவங்கள அலங்கரித்து அலங்காரமாக பார்த்தோம் அப்படின்னா நம்ம அலங்காரமாக இருக்கலாம். அதில் எந்த மாற்றமும் இல்லை.
நிச்சயமா, நிச்சயமா. ஸோ இன்றைய நிகழ்ச்சியில வாராகி பத்தி எங்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் பிளஸ் உங்களுடைய அனுபவமும் எங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.